ரஷ்யாவின் கம்சாட்கா தீபகற்பத்தில் அமைந்துள்ள கிரஷனினிகோவ் எரிமலை சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆகஸ்ட் மூன்று அன்று நள்ளிரவில் வெடித்தது. ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் இந்த எரிமலை வெடிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. இது கிரஷனினிகோவ் எரிமலையின் வரலாற்றில் பதிவான முதல் வெடிப்பு என்று கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் உயரத்துக்கு புகை மேலெழும்பி இருக்கிறது. இது வனவிலங்கு பாதுகாப்பு மண்டலமான குரோனாட்ஸ்கி ரிசர்வ் பகுதியில் நடந்துள்ளது. மேலும் எரிமலை வெடிப்பின் போது ஏழு என்ற ரிக்டர் அளவிலான மற்றொரு நிலநடுக்கமும் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் கம்சாட்காவின் சில பகுதிகளில் சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டது. இருப்பினும் சில மணி நேரங்களில் அது ரத்து செய்யப்பட்டது. இந்த நிலையில் புகை பசிபிக் பெருங்கடல் பகுதியை நோக்கி செல்கிறது எனவும் இதனால் மக்களுக்கு பாதிப்பு இல்லை எனவும் ரஷ்ய அரசு விளக்கம் அளித்துள்ளது. மேலும் நிலநடுக்கம் காரணமாக ஜப்பான், அலாஸ்கா, ஹவாய் மற்றும் நியூசிலாந்து வரை சுனாமி அச்சங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. இருந்த போதும் தற்போது எரிமலை சீற்றம் சற்றே குறைந்துள்ளது என ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.